பாருங்களேங்க, நாங்கள் அமேசானில் அந்த வீட்டில் வளர்க்குற குட்டிங்களுக்கெல்லாம் பொம்மைங்க அதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்களா? அப்போ எனக்கு தோணுச்சு, வீட்டில் செல்லமாக வளர்க்குறோமா, அதனால் எல்லாரும் வாங்கி கொடுக்குறாங்க, இந்த ரோட்டில் இருக்கிற குட்டிங்களுக்கெல்லாம் யார் கொடுப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சா. எங்கள் வீட்டு வாசலில் ரெண்டு குட்டிங்க கிடக்குதுங்கல்ல, அதுங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோங்க. அதில் அஞ்சு பொம்மை இருக்குது பாருங்களேன். ஒன்றா, ரெண்டா, மூணா, நாலு, இது ஒன்று அஞ்சு. இது அழுக்காயிடுச்சு. இதை தான் இப்போ வந்த உடனே கொடுத்தோமா, சரி ஒன்று கொண்டு போய் கொடுப்போம், அது எப்படி விளாடுதுன்னு பார்க்கலான்னு கொடுத்தா ஒன்றுக்கு மூணு சண்டைங்க. மூணு மட்டும் இல்லை, அதோட எங்கள் வீட்டில் இருந்து ஒரு குட்டி இருக்குது பாருங்க, எங்கள் பாப்பா, அதுவும் போய் அதுங்க கூட மல்லடிக்குது. இதுக்கு அந்த குட்டியை பிடிக்கும், அதனால் அந்த சின்ன குட்டிங்களுக்கு கையில் கொடுத்தேன்னா அது என்ன பண்ணுச்சு, பிடுங்கிட்டு ஓடுதுங்க. அவன் ஒரு ஒரு எட்டு மாதம் இருக்கும் அவனுக்கு, இதுங்க ரெண்டும் பிறந்து ஒரு மூணு மாதம் குட்டிங்க. சரி குட்டிங்க ரோட்டில் நிற்கிதுங்களே, இதுங்களுக்கு நம்ம வாங்கி கொடுப்போம், அதுங்க எப்படி விளாடுதுன்னு பார்க்கலான்னு நினச்சா நாலு வச்சுட்டோம். ஏன்னா ரோட்டில் இல்லை அழுக்காய்க்கிறோமே அப்படின்னு வச்சுட்டு ஒன்று மட்டும் கொடுத்து பார்க்கலாம் என்ன செய்யுதுன்னு இதை மட்டும் கொடுத்தோங்க. ஆனால் என்ன கலரில் வச்சுருக்குது பாருங்களேன், கன்றாவே வச்சிருக்குது. விளையாடிட்டு ரோட்லேயே தூக்கி போட்டுட்டு அப்படியே ஊர் சுத்த போயிருச்சுங்கங்க. அதான் வீட்டில் வளர்க்குறதுக்கும் ரோட்டில் இருக்கிறதுங்களுக்கும் அதுவும் பாவம் தானே, அதனால் வாங்கி கொடுத்தோமா. பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு, எப்படி அழுக்காக்கி வச்சு இந்த ஒரு பொம்மையை மூணு பேர் சேர்ந்து எப்படி சண்டை போடுறாங்கன்னு பாருங்களேன். சண்டை மட்டும் போடுறது மட்டும் இல்லைங்க, பக்கத்தில் குப்பையில் போய் குழியை தோண்டி புதைச்சி வைக்குதுங்க, தரமாட்டேன் அப்படின்னு. ஒரு பிஸ்கட் கொடுத்தா கூட பரவாயில்ல, அது என்ன பண்ணுது, வாங்கிட்டு போயிட்டு குப்பையில் தோண்டி ஒளிச்சு வைக்குதுங்க. ஒரு குட்டி அங்கிட்டு ஒன்று நிற்கிது பாருங்க, அது ஒளிச்சு வைக்குது. ஒளிச்சு வச்சுட்டு என்ன செய்யுதுன்னு நாங்கள் மேலேருந்து பார்க்குறோம். அவங்க அம்மாவை கூட்டின்னு போய் கொடுக்குதுங்க சாப்பாடு. எல்லா அம்மாவும் என்ன பண்ணோம், பிள்ளைக்கு கொடுக்கும். ஆனால் இதுங்க ரெண்டும் பயங்கரமான ஆளுங்க, அவங்க அம்மாவுக்கு கொடுக்குது. அங்கே ஒரு நாள் ரேஷன் கடைக்கு போய்கிட்டு இருந்தோமா, அங்கே ரோட்டில் சோறு கிடக்குதுங்க. அந்த ரெண்டு குட்டி எங்கள் பின்னாடியே வந்தது. சரி எங்கள் பின்னாடி தான் வந்து தொல்லை பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு உத கொடுப்பேன் பார்த்துக்கோ பிளாக்கி, உன் பிள்ளைய கூட்டிகிட்டு ஓடி போயிருன்னு திட்டினேங்க. அது எங்களையே பார்த்துட்டு ரெண்டு குட்டியும் கூட்டிகிட்டு நடந்து வந்தது. சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு குச்சை எடுத்து வாங்கினேன்னா அதுங்க கொஞ்ச நேரம் நின்றுச்சுங்க. நாங்கள் ரேஷன் கடைக்கு போயிட்டு வாரோம், அங்கே ரோட்டில் சோறு கிடக்குதுல்ல, அதை எடுத்து அந்த ரெண்டு பாப்பாங்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, இதுதாங்க தாய் பாசம். அதே மாதிரி அந்த பிள்ளைங்களும் அவங்க அம்மா மேலே எவ்வளோ பாசமாக இருக்குது பாருங்க. பிஸ்கட்டை எடுத்து குப்பையில் ஒளிச்சு வச்சுட்டு அவங்க அம்மா ஊர் சுற்றிட்டு லேட்டாக வருது, கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல காட்டுது, இந்த இருக்குன்னு எடுத்து கொடுக்குது, சாப்பிடுதுங்க. பாருங்களேன், வாயில்லாத ஜீவனுக்கு கூட அம்மானா என்ன பிள்ளைன்னா என்னன்னு பாசம் இருக்குதுங்க. ஆனால் ஆறு அறிவுன்னு சொல்லி மனுஷனுங்க என்ன பண்ணுறானுங்க, பெத்த தாயின்னு கூட பார்க்காம அனாதாசிரமத்தில் கொண்டு போய் விட்டுறாங்கங்க. ஆறு அறிவாக இருக்கிறத விட அஞ்சு அறிவாக இருக்கிறத மேலுங்க. பாய். நான் ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுக்கலான்னு பார்த்தேங்க, வேஸ்ட் பண்ணிருங்கல்ல.
அவனுக்கு ஒரு நிமிஷம் தருவீங்களா அது?
அஞ்சு இருக்குது பொம்மை, தெரிய மாட்டேங்குது. உனக்கு வேற ஒன்று வேணுமா மட்டை? இன்னொன்று எடுத்துட்டு வந்து அவன்கிட்ட கொடுக்குறியாடா?
இதுங்களுக்கு என்ன அக்கா தங்கச்சி மட்டும்
ஏ இரு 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 இரு. ஆ.
இருடா வாங்கிக்கிறேன். குடுங்கடி குடுங்கடி அவனுக்கு கொஞ்சம்.